கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் தளபதி விஜய் வெளிவந்த கலக்கலான போட்டோஸ். நடிகை கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டல் என்பவரை 15 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி தட்டல் ஜோடியினுடைய திருமணம் கோவாவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமணத்தில் ஆண்டாளாக வந்த கீர்த்திக்கு ஆண்டனி தாலி கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்டார். கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் திரைப்பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி கீர்த்தி சுரேஷ் திருமணத்தில் கலந்து கொண்ட தொகுப்பாளினி டிடியினுடைய போட்டோவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் விஜய் தனி விமானத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்திலும் கலந்து கொண்டார். மேலும் இத்திருமணத்தில் அப்படி இயக்குனர் அட்லி, அவருடைய மனைவி பிரியா மற்றும் நடிகை த்ரிஷா போன்றோரும் கலந்து கொண்டனர். இந்த ஒரு திருமணத்தில் தளபதி விஜய் அவர்கள் பட்டு வேட்டி சட்டை அணிந்து வந்து மணமக்களை வாழ்த்தினார். இந்த புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தை அப்படி நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களும் பகிர்ந்துள்ளார். இது இணையத்தில் தற்பொழுது கலக்கலான போட்டோவாகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.